கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப கால தசா எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மகாதசா. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மாதிரி தான். ஸோ ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி இவங்க மூணு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா புதன் மகாதசா தான் வந்து ஆரம்ப காலமாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து நல்ல புத்தி கூர்மை இருப்பவர்களாக இருப்பாங்க. நிறைய வியாபாரம் செய்யக்கூடிய யுக்தி வந்து இவங்களுக்கு இருக்கும். பதினேழு வருட காலம் இந்த புதன் மகாதசை அப்படிங்கிறது நல்ல ஒரு சில விஷயங்களை சொன்னால் டக்குன்னு பிடிச்சிக்கக்கூடிய, கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே உண்டு. அண்ட் முக்கால்வாசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அண்டு புதன் வந்து ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா இவங்கெல்லாம் வாழ்க்கையில் படிப்பு அப்படிங்கிறதை தவிர, படித்தால்தான் முன்ன முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறதுல, படிக்காட்டாலும் எப்படி வாழ்க்கையை நடத்தி கொள்ளணும், தனக்கு என்ன தேவை, தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க தான் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஸோ படிப்பு கம்மியாக இருந்தால் கூட வியாபாரம், வாழ்வாதாரத்திற்கு தேவையான விஷயங்களை இவர்கள் வந்து செய்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட அறிவாளிகள் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு ரம்பா திருத்தியில பன்னிரெண்டு ராசிகளும் என்ன எப்படிப்பட்ட இந்த நாளுக்கான பரிகாரத்தை நம்ம கையாளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல் கேட்டை நட்சத்திரத்துக்கான ஆரம்ப கால திசையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.